இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியாக குயிக்காக சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். குக்கரை மாதிரியே செஞ்சிடலாம். நம்ம வந்து குக்கரை வந்து குழந்தைங்க கடைக்கு போனால் அதுதான் வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் எந்த ஒரு கெடுதலும் இல்லாத ஒரு பொருளை சிம்பிளாக நம்ம சேர்த்து அதே டைப்பில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க குக்கரை டைப்பில் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். வெள்ளை அவல், கெட்டி அவல், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன தான் அரைச்சாலும் இந்த ஒரு கொர கொரப்பாக தான் இருக்கும். எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். பதிவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை வச்சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அவல் அளந்தோமா அதே கப்பில் ஒரு 3 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. 2 3 கப்பு. கொஞ்சம் போல் நெய். நெய் விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஓரளவு தண்ணி சூடானதும், ரொம்ப சூடாகக்கூடாது, ஓரளவு சூடானதும் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற இந்த மாவு எல்லாத்தையும் இதில் சேர்த்து கிண்டிக்கலாம். நல்லா இந்த மாவு இதில் வெந்துடணும் ஓரளவு. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ இது வந்து ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதும் இதை வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். நல்லா அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதை உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் எப்படி வேணாலும் உருட்டிக்கலாம். அதாவது நீள சைஸில் கூட உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம், அப்படி இல்லை கொலக்கட்டை மாதிரி கூட பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உருட்டுறதுனால உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உருட்டி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கூட நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நான் வந்து இது மாதிரி நீள வாக்கில் உருட்டிக்க போகிறேன். சப்பாத்தி கட்டை ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து உருட்டிக்கோங்க. ஒரே மாதிரி உருட்டிட்டு ஒரே சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே எடுத்து நல்லா ஒரு ஒரு உருட்டு உருட்டிடுங்க. இவ்வளவுதான். இதே மாதிரியே இப்போ எல்லாத்தையுமே நான் உருட்டிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ இதிலேருந்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காய விட்டு போடுங்க. போட்டிங்கன்னா அதுவே வெந்து மேலே வரும். பாருங்கள், வெந்த உடனே நல்லா அப்படியே உப்பி பெருசாக வரும். நல்லா வெந்து இந்த மாதிரி அந்த பப்புள்ஸ் எல்லாம் அடங்கணும். அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா அதாவது அடுப்பு வந்து பொறுமையாக வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. ஒரு வெந்து எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு சத்தம் கேட்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி சவுண்டு வரணும். இந்த பப்புள்ஸ் எல்லாம் அடங்கிடணும். பாருங்க, இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் மிளகாத்தூள் போட்டு குலுக்கி எடுத்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக சிம்பிளாக நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குக்கரை டைப்பில் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம வந்து குக்கரை எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டைப்பில் இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சூப்பரான ஸ்நாக்ஸு, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி. நான் செஞ்ச மெத்தடில் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. இது ஈஸியான பொருள், நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.